டெலிகிராமை பேன் பண்ண போகிறாங்க. ஆமாங்க, உண்மைதான். ஸோ இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னாக்கா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டெலிகிராமை இந்தியாவில் மட்டும் இல்லை, வேர்ல்டு வைடாக வந்து பேன் பண்ண போகிறாங்க. ஏன்னா இருக்கிறதுலே வந்து அதிகமாக இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ் நடக்கிற ஆப்புன்னு பார்த்தீங்கன்னா அது டெலிகிராம் தான். ஸோ அதில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஆன்லைன் மணி மேக்கிங்ன்ற ஸ்கேமு, அப்புறம் வந்து ட்ரக் சப்ளை, அப்புறம் வந்து ஆன்லைன் செக்ஸ் ஹப், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அதில் நடக்குது. டெலிகிராமோட CEO ஆன Pavel Durov வந்து ஃப்ரான்ஸில் பாரிஸில் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவர் நிறைய இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ் பண்ணியிருக்காராம். அது மட்டும் இல்லாமல் அவரோட அந்த ஆப்பில் வந்து நிறைய இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ் நடக்கிற அந்த காரணத்தினால வந்து அவர் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ பொதுவாக பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நிறைய இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சரே பார்த்தீங்கன்னாக்கா இந்த பேக்கேஜ் வேணும்னாக்கா இந்த இதுக்குள்ளே போங்க, இந்த வீடியோ பார்க்கணுன்னாக்கா இந்த லிங்க்குக்கு கிளிக் பண்ணுங்கள், இந்த வீடியோட லிங்க் வேணும்னா என் பயோவில் இருக்குது, போய் telegram சேனலில் வந்து செக் பண்ணி பாருங்கள். அந்த மாதிரி அதில் யூஸ்ஃபுல்லானதும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் யூஸ்ஃபுல் இல்லாத 18+ கண்டென்ட்ஸ்லாம் நிறையா இருக்குது. அது வந்து நிறைய சின்ன சின்ன பசங்கள்லாம் வந்து telegram டவுன்லோட் பண்ணி நேராக பார்க்குறதுனால கெட்டு போகிறாங்க பசங்கள்லாம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா டெராபாக்ஸ்லாம் யூஸ் பண்ணி டெலிகிராமில் வந்து படம் பார்க்குறீங்க நிறைய பேர் இருப்பீங்க. ஸோ அதெல்லாம் வந்து இல்லீகல் ஆக்டிவிட்டீஸ். அது இல்லாமல் மூவிஸ் டவுன்லோட் பண்ணுறது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய நடந்துகிட்ருக்கு டெலிகிராமில். நம்மளே நிறைய பேர் வந்து மூவிஸில் வந்து டெலிகிராமில் தான் டவுன்லோட் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி விஷயம் மட்டும் இல்லாமல் நிறைய இல்லீகல் ஆக்டிவிட்டீஸ் தானே, ட்ரக்ஸ் சப்ளை பண்ணுறது, அந்த மாதிரி இல்லாமல் ஆன்லைனில் கேம்பிளிங் பண்ணுறது, ஆன்லைனில் மணி மேக் பண்ணலாம் சொல்லிட்டு நிறைய காசு வந்து ஏமாத்துறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய வந்து இங்கே டெலிகிராமில் நடக்குது. நம்ம இந்தியாவில் மட்டும் இல்லை, வேர்ல்டு வைடாக நடக்குது. சவுத் கொரியா நியூஸில் பார்த்தீங்கன்னாக்கா ஆன்லைன் செக்ஸ் அப்போ வந்து இதை வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து அந்த மாதிரியான விஷயங்களுக்காக அவங்க வந்து அவங்க நாட்டில் வந்து அவங்க யூஸ் பண்ணுறதுனால அவங்க கவர்மெண்ட் வந்து இதை வந்து தடை செஞ்சுருக்காங்க. இன்றைக்கி இல்லைன்னா நாளைக்கு இந்த telegram வந்து காணாமல் போயிடும். நம்ம இந்தியாவில் டைம்ஸ் ஆஃப் இந்தியா நியூஸில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி இல்லைன்னா நாளைக்கு வந்து இது கண்டிப்பாக வந்து பேன் பண்ணிட்டு போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது எந்த அளவுக்கு உண்மைன்றதை வந்து நம்ம வந்து பொறுத்து தான் பார்க்க முடியும். ஆனால் கண்டிப்பாக வந்து பேன் பண்ணிவிடுவாங்க, அது எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஏன்னா telegram வச்சுருக்கவங்க வந்து நம்மளுக்கே தெரியும், நமக்கு வந்து எந்த ஒரு ஆப்லேயும் கிடைக்காத ஃபியூச்சர்ஸ்லாம் வந்து டெலிகிராமில் தான் கிடைக்கும். ஒரு மூவிஸ் டவுன்லோட் பண்ணதாகட்டும், நிறைய விஷயங்கள் வந்து நம்ம டெலிகிராமில் இல்லீகலாக பண்ணிக்கலாம், அது எல்லாருக்குமே தெரியும். நம்ம இந்தியன் கவர்மெண்ட்டும் சைபர் கிரைமும் எல்லாமே வந்து சேர்ந்து இது கூட வந்து இப்போ வந்து வேர்ல்டு வைடாக வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த ஆப் யூஸ் பண்ணது வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. ஸோ உங்களோட வேல்யூபிளான டேட்டாஸ், உங்கள் ஃபைல்ஸ் ஏதாவது இந்த ஆப்பில் இருந்துச்சுனாக்கா கண்டிப்பாக அதை சேஃபாக வச்சுக்கோங்க. அதில் ஏதாவது அப்லோட் பண்ணியிருந்தீங்கனாக்கா அதை வந்து டெலிட் பண்ணிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆப் யூஸ் பண்ணுற உங்கள் ஃப்ரெண்டுக்கும் வந்து இந்த வீடியோ வந்து சஜஸ்ட் பண்ணுங்கள். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி யூஸ்ஃபுல் வீடியோஸ் தான் நம்ம அடிக்கடி பண்ணிகிட்ருக்கிறோம். நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.